ஒரு விஷயம் இந்த பதிவில் உங்களுக்கு தெளிவுபடுத்தணும்னு நினைக்கிறேன். நம்மளை பிடிக்காதவங்க நிறைய பேர் இருப்பாங்க இல்லையா? ஹேட் பண்ணுவாங்க, நம்மளை வெறுப்பாங்கன்னு சொன்னா, ஹேட் தமிழ்ல என்னது? வெறுக்கிறது இல்லையா? நான் ஒரு விஷயம் சொல்றேன், ஒரு மெட்டஃபர், உட்காந்து யோசிங்க, தயவுசெய்து இது புரிஞ்சுக்கோங்க. லவ் the had. அந்த ஹேட்டை அதாவது ஏத்துக்க கத்துக்கோங்க. அதுக்கு மேல நான் ஒரு படி போய் அந்த ஹேட் யாராவது என்ன வெறுக்கிறாங்கன்னா நான் வெறுக்கிறவங்கள ஏத்துக்க மாட்டேன், வேற விஷயம். பட் அந்த வெறுத்த காரணம் இருக்கு இல்லையா, நான் சந்தோஷப்பட்டுப்பேன். ஏதோ ஒரு காரணத்தினால என்ன வெறுக்கிறாங்கன்னா நான் சந்தோஷப்பட்டுப்பேன். நீங்களும் you should learn to love the hate and not the hater. இதை நான் சொல்றேன், தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. ஏன் அந்த ஹேட் நீங்க நீங்க அதை ஏத்துக்கோங்க, இல்லை நீங்க பிடிச்சிக்கோ, ஐ மீன் ஒரு கா I mean <laughs> love is like a broad term. At least சந்தோஷப்பட கத்துக்கோங்க யாருக்கோ உங்களை பிடிக்கலன்னு. ஏன்னா யாரோ ஒருத்தரால உங்களை மாதிரி இருக்க முடியல, இல்லை உங்ககிட்ட ஒரு குவாலிட்டி ஏதோ ஒரு நல்ல விஷயம் இருக்கு, இல்லை அவங்களால உங்களை மாதிரி இருக்க முடியல, பேச முடியல, வர முடியல, பழக முடியல, இல்லை உங்களை மாதிரி ஏதோ ஒரு தருண வாழ்க்கை தருணத்துல இருக்க முடியல அப்படின்றது வந்து அவங்கள டிஸ்டர்ப் பண்ணி அவங்களுக்குள்ள இருக்க இன்செக்யூரிட்டி அதை வெளியே கொண்டு வரும். ஸோ அந்த காரணமால தான் முக்காவாசி மனிதர்கள் அடுத்த மனிதர்களை ஹேட் பண்றது. உங்க உங்ககிட்ட இருக்க பொருள் அவங்ககிட்ட இல்லாம இருக்கலாம், இல்லை நீங்க வாழ்ற வாழ்க்கை அவங்களுக்கு அமையாம இருக்கலாம். ஏதோ ஒரு விதத்துல உங்ககிட்ட இருக்கிற ஒரு விஷயம் அந்த மனிதருக்கு கிடைக்காம போறதுனால தான் ஹேட்டிங் ரொம்ப அதிகமாகுது. ஸோ அதனால யாருக்கும் அவங்கள பிடிக்கலன்னு நினைச்சு நீங்க டைம் வேஸ்ட் பண்றதோட அது சந்தோஷமா ஏத்துக்கிட்டு அந்த காரணத்தை அந்த மனுஷனை ஏத்துக்கோங்க, ஏத்து ஏத்துக்கோங்க ஏத்துக்காம போங்க, அது உங்க இஷ்டம், அது நான் சொல்றது யாரும் கிடையாது. பட் அந்த காரணத்தை நீங்க சந்தோஷமா ஏத்துக்கிட்டு, ஓ இதனால தானா, ஓ நம்ம கிட்ட நல்ல விஷயம் இருக்கிறதுனால ஏதோ நல்ல நல்ல விஷயம் சொல்றதுல ஏதோ ஒரு அவங்களால இருக்க முடியாத அவங்களுக்கு அமையாத ஒரு குணம் ஒரு வாழ்க்கையை நமக்கு அமைஞ்சதுனால ஹேட் பண்றாங்கன்றதுதான் உண்மை. அந்த இந்த புரிதல் வந்தாலே நிறைய நேரத்தை நீங்க உட்காந்து டைம் வேஸ்ட் பண்ண மாட்டீங்க. ஏன் அவங்க என்ன ஹேட் பண்றாங்க, இவங்க ஹேட் பண்றாங்க, எதுக்கு என்ன அவங்கள பிடிக்கல, நான் ஒழுங்கா தானே இருக்கேன், what ever, அதெல்லாம் செல்லாது. இந்த விஷயங்கள் புரி இந்த விஷயம் புரிஞ்சிச்சுன்னா you will understand a lot of things, you will have a great life. Most importantly, tag line <laughs> என்னது? Love the hate and not the hater. Hate, learn to love the hate. Okay guys, உங்க காமெண்ட்ஸ் காமெண்ட் செக்ஷன்ல போஸ்ட் பண்ணுங்க. நீங்க எப்படி ஃபீல் பண்றீங்கிறத போஸ்ட் பண்ணுங்க. எப்படி நீங்க யாராவது உங்களை வந்து ஹேட் பண்ணாங்க நீங்க எப்படி ரியாக்ட் பண்ணுவீங்க, என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்க, என்ன மாத்திக்கணும்னு நினைக்கிறீங்க உங்களுக்குள்ளன்றதை காமெண்ட் செக்ஷன்ல போஸ்ட் பண்ணுங்க. Take care guys.